Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 18ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ கிரகங்கள் இந்த மாதிரி அமையிறதை தொட்டு இந்த 7 நாளுமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வழக்கம் போல் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் 7 நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. ஃபர்ஸ்ட் டிசம்பர் மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் நாளையிலிருந்து 7 நாள் பார்க்கும்போது சூரியன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. தனுசு ராசிக்கு திரும்ப இடம் பெயர போறாரு. செவ்வாய் விருச்சிக ராசியில இருக்கிறாரு. புதன் தனுசு ராசியில இருக்கிறாரு. மேஷத்துல குரு சஞ்சாரம் செய்ய போறாரு. சுக்கிரன் துலா ராசியில அமர்றாரு. கும்பத்துல சனி இருக்கிறாரு. மீனத்துல ராகு இருக்கிறாரு. கன்னியில கேது இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த 7 நாளும் கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைய போகுது. இந்த வாரத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மாதிரி இருக்குமோ தவிர மற்ற கிரக மாற்றம் எதுவும் இந்த வாரம் பெருசாக கிடையாது. அதே போல் சந்திரன் இந்த வாரம் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்க இந்த 7 நாளில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இந்த வாரம் கிரகங்களுடைய இந்த சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதனோட அடிப்படையில் உங்கள் ராசினர் நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை பெற போகிறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப இந்த 7 நாள் நாளையிலேருந்து நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான வார ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதாவது கலிநயம் இழரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் நாளையிலிருந்து சூரிய பகவான் 7, 8வது இடத்துல மாறி மாறி இருக்க போறாரு. 7, 8வது இடம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான இடமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ 7, 8வது இடத்துல சூரிய பகவான் இந்த 7 நாளும் இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக தாங்க அமைஞ்சிருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு, தொழில் செய்யக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரங்களுக்கும் தொழில் படிப்படியாக முன்னேற்றமானது இந்த 7 நாள் காணப்போகிறீங்க. தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த 7 நாள் உங்களுக்கு உண்டு.
இதில் எதிர்பாராத வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவு கூட நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பணவரவை கொண்டு நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியங்களும் வந்து செய்யலாம். அதே போல் பணவரவு நிறைய வரும் அப்படிங்கிறதுனால பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா பழைய கடன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடைக்க முடியும். ஸோ புது கடன் எதுவுமே வாங்காமல் பழைய கடனை அடைச்சிட்டு எதிர்பாராத பணவரவை திரும்ப முதலீடு செய்து திரும்ப லாபங்களை வந்து பாருங்கள். இந்த 7 நாளுமே உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் வீட்லேயே வந்து சுய தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த 7 நாள் உங்கள் சுய தொழிலில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகக்கூடிய அந்த பிரம்மாண்டமான தொழில் வளர்ச்சி 7 நாள் ஏற்படுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு சூரிய பகவானால் இந்த 7 நாளுமே அதிர்ஷ்டந்தாங்க. ஸோ சூரிய பகவானை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சந்திராஷ்டமமாக இருக்கு. அப்படி ஒரு பக்கம் சந்திராஷ்டமமாக இருந்தாலும் அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சாதகமான நிலை இந்த 7 நாள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த 7 நாளும் உங்கள் ராசிக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். புதிய ஆண்டு பிறக்கக்கூடிய முன்னாடி வரக்கூடிய கடைசி மாதத்தில் 3வது வாரம் இது. ஸோ இந்த 3வது வாரம் தொழிலில் இருக்கவங்களுக்கும் சரி, வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்காம இருக்கிறது எல்லாமே இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கான 7 நாள் தான் இந்த 7 நாள். ஸோ இந்த 7 நாளுமே சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சந்திராஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஒன்று பெரிய அளவில் தாக்கம் இருக்காது. அதிர்ஷ்டமான பலன்கள் தான் இந்த 7 நாள் சந்திரனால் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சூரியனாகட்டும் சந்திரனாகட்டும் இவங்க 2 கிரகங்களுமே உங்களுக்கு மெயினான நல்ல பலனை வந்து இந்த 7 நாள் கொடுக்க போகுது. ஸோ சந்திரன், சூரியன் இவங்க 2 கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் 7வது இடத்துல அமர்றாரு. செவ்வாய் 7ல் அமர்வது கொஞ்சம் ரிஸ்க் இருக்குங்க. கோபத்தோடு எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது. கோபத்தோடு எது நீங்கள் செய்தாலும் அதில் நஷ்டம்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. கோபத்தோடு எழுந்தால் நஷ்டத்தோடு தான் அமர வேண்டும் என்ற தத்துவத்தை புரிந்து கொண்டு இந்த 7 நாள் நடந்தீங்கன்னா நல்லது. ஸோ செவ்வாய் 7வது இடத்துல இருக்கிறதுனால கோபத்தை தூண்டுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அப்படி சில விஷயங்கள் நடந்தாலும் நீங்கள் கோபத்தோடு எந்த ஒரு புது விஷயங்களையும் செய்யக்கூடாது. கோபத்தால் எழுந்தால் நஷ்டம்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் இந்த 7 நாள் கோபப்படுவதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் 8வது இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இதனால் பேசி வைத்த திருமண காரியங்கள் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேசினபடி எந்த ஒரு காரியமும் இந்த 7 நாள் நடக்காது. அதனால் இந்த 7 நாளும் புதுமையாக அதுவும் திருமண சம்மந்தப்பட்ட காரியங்களில் பேச்சுவார்த்தை வைக்க வேண்டாம். இந்த 7 நாளில் ஏதாவது பேச்சுவார்த்தை வைத்தீங்கன்னா அது கண்டிப்பாக தள்ளி போகும். அதே சமயம் ஒருவருக்கொருவர் மனம் விரும்பிய இளம் வயதினராக இருக்கக்கூடிய ரிஷபராசினர் ஈகோ பிரச்சனையால் பிரிந்து போகக்கூடிய நிலை கூட உருவாகலாம். அதனால் இந்த 7 நாளும் லவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசினர் நீங்கள் உங்களுடைய லவ்வர்கிட்ட ஈகோவை வந்து காட்டக்கூடாது. ஈகோவினால் பிரச்சனை வந்து பிரிந்து போகிறதுக்கு ஈகோவை காட்டாமல் இருங்க, அதுதான் நல்லது. ஸோ புதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு இருக்குது. ஸோ புதன் செவ்வாய் இவங்க 2 பேர்த்தையும் தொடர்ந்து குரு 12வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் காரிய வெற்றி உண்டாகும். வியாபாரத்தில் நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, இப்போ இந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி செய்யணும்னு நினச்ச காரியங்களில் உங்களுக்கு வெற்றியானது காண்பீங்க. அதே போல் தனியார் துறை ஊழியர்களாக இருக்கிறவங்க நீங்கள் மனநிறைவான சம்பளம் பெறுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சான்ஸை வந்து யூஸ் பண்ணி நிறைய நீங்கள் வந்து உங்களுடைய வாய்ப்பை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். அதாவது யூஸ் பண்ணிக்கோங்க இந்த 7 நாளை வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க. அதுக்கப்புறமா தனியார் துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் மனநிறைவான சம்பளம் பெறுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த நிறைவான சம்பளம் பெறும்போது சக ஊழியர்கள்கிட்ட நிறைய பாசங்களையும் நிறைய நீங்கள் உதவிகளையும் கேளுங்க. அது கேட்கும்போது உங்களுக்கு அதிகமாகவும் கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்கான பலனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெட்டிப்பாக கிடைக்கும். குரு 12வது இடத்துல இருக்கிறது ரெண்டு சைடுமே உங்களுக்கு வெற்றி தான். வியாபாரத்துலேயும் சரி வேலையிலையும் சரி வெற்றி தான். ஸோ குருவை தொடர்ந்து அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் 6வது இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இதனால் வெளிநாட்டு பயணம் செல்வதற்கு சில இடர்பாடுகள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 7 நாள் ஏற்பட சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த 7 நாளும் இந்த இடர்பாடுகளை சமாளிப்பதற்கு வெளிநாட்டு பயணம் சார்ந்த எந்த ஒரு முயற்சியும் வந்து செய்ய வேண்டாம். ஸோ மீறி நீங்கள் செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு நஷ்டம் மட்டும்தான் ஏற்படும். அதுக்கப்புறமா சனி 10வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தந்தையார் உங்களுக்கு தொழிலுக்காக பண உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பண உதவி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட கேட்குறத விட உங்கள் தந்தையார்கிட்டேயே ஸ்ட்ரெயிட்டாக கேட்டுடலாம். அப்படி கேட்கும்போது உங்களுக்கு பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தடை இல்லாமல் கிடைக்கும். அதே போல் பணவரவு மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு இது என்னென்னா ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த இன்னல்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த 7 நாள் சரியாகி ஆரோக்கியம் ஒரு விதமான புத்துணர்ச்சியை வந்து கொண்டு வரும். அதனால் ஆரோக்கியத்தில் கூட நீங்கள் பெருசாக இந்த 7 நாள் கவலைப்பட வேண்டாம். அதே போல் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு இந்த 7 நாளும் எதுவும் பெருசாக செய்ய போகிறது கிடையாது. நார்மலாக அவங்கவுங்க இடத்துல இருந்து எதுவுமே பலனை தராமல் அப்படியே சும்மா தான் இருக்க போகிறாங்க. ஆக மொத்தம் இந்த 7 நாளும் மற்ற கிரகங்கள் தான் இந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுது. ஸோ ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த 7 நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், அதுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களும் கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ பார்க்கும்போது அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா உங்களை போல் இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த 7 நாள் பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.